ஈரோடு இடைத்தேர்தல் 2026 சீமானுக்கு வாக்கு வங்கி உயரக்கூடிய அளவுக்கு 234 தொகுதியிலும் தமிழக மக்களை நோக்கி தன்னோட இஷ்யூஸை வந்து சீமான் ஹைலைட் பண்ணுவாரு. அது எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுக்கு பாதிக்கும், பாஜகவிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். சீமான் ஒரு ஒற்றை தலைமையா, ஒரு துணிச்சல் மிக்க தலைமையா பெரிய அளவுல தனி ஆளா நின்று வளர்றாரு. தேர்தலில் போட்டியிடுவதே சீமானுக்கு பிளஸ் தான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் போட்டியிட்டு 1.5% வாக்கு தான் எடுத்தாரு. நாங்குநேர்ல போட்டியிட்டு 2% வாக்கு தான் எடுத்தாரு. கடைசியில் என்ன ஆனது? சீமான் இப்பொழுது வந்து 8% வாக்கு பலத்தோடு நிமிர்ந்து நிற்கிறார். காரணம், எல்லா இடைத்தேர்தலும் நிற்கிறது, 234 தொகுதியில் நிற்கிறது. இதுதான் சீமானின் பலம். இந்த காலகட்டத்தில் தான் அவர் குறித்து வைத்திருந்த அடுத்த கான்ட்ரவர்சிகளை முன்னெடுத்து போவார். ஒரு வேளையிலே 2% இருக்கும் போது பெரியாரை பற்றி பேசியிருந்தால் அவரை இக்னோர் பண்ணி போயிருப்பார்கள், அவரை பற்றி யாரும் கண்டுகொள்ளாமல் போயிருப்பார்கள். இந்த அவரை பெயரை சொல்லாவிட்டாலும் அவர் கருத்தை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண முடியாமல் அனைவரும் வெகுண்டெழுந்து அவரை பற்றி பேசுகிறார் என்றால் அவர் வளர்ந்து விட்டார். மேலும் ஜம்பிங்கில் வளருவார். Seeman is in politics. ஒரு அரசியல்வாதி திட்டமிட்டு சேரல என்ன தப்பு இருக்கு? ஒவ்வொரு வளர்றதுக்கு தான் பார்ப்பாங்க. பெரியாருக்கு குட்டில் எல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தான் போகும். அவர்களுக்கு வாக்கு வங்கி வரக்கூடிய ஒரு இடத்தில் எப்படி சீமான் களமாட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? சீமான் இதனை செய்வதன் மூலமாக 18% என்டிஏ வாக்கு வங்கியில் கூட பெரும்பகுதி சீமானுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசியலில் மிகப்பெரிய சாதகம் சீமானுக்கு கிடைக்கிறது, மிகப்பெரிய வாக்கு பலம் சீமானுக்கு கிடைக்கிறது. ஒருவேளை என்டிஏ எடப்பாடியுடன் கைகோர்த்தால் என்டிஏயில் இருக்கக்கூடிய நாடார் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், முக்குலத்தோர் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், கொங்கு வேளாளர் அல்லாதார் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், வன்னியர் அல்லாதார் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், பிராமணர்கள் உட்பட சீமானுக்கு ஆதரவு வளையம் பெருகி கொண்டிருக்கிறதான் உண்மை.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
திராவிட கட்சியினுடைய ஆணிவராக இருக்கக்கூடிய பெரியார் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் இவ்வளவு இழிவாக வந்து பேசினது கிடையாது. இப்ப வந்து ஆணிவரையே தொட்டுட்டாரு. அதற்கான அவசியம் இப்ப உள்ள களத்துல தேவைப்படுகிறதா? அதனாலதான் இத்தனை தலைவர்கள் வந்து இன்னைக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்களா அப்படின்றது ஒரு பார்வை இருக்குல்ல சார்?
8% வாக்கு பலத்தை மக்களவை தேர்தலில் எடுத்து அது 4 முனை போட்டியில் 4வது நின்று 2% போய்விடுவார், 4% போய்விடுவார் என்று பலரும் எள்ளி நகையாடி ஏகடியம் பேசிய போது 8% எடுத்து ஒருத்தர் சாதித்திருக்கிறார் என்றால் இந்த காலகட்டத்தில் தான் அவர் குறித்து வைத்திருந்த அடுத்த கான்ட்ரவர்சிகளை முன்னெடுத்து போவார். ஒரு வேளையிலே 2% இருக்கும் போது பெரியாரை பற்றி பேசியிருந்தால் அவரை இக்னோர் பண்ணி போயிருப்பார்கள், அவரை பற்றி யாரும் கண்டுகொள்ளாமல் போயிருப்பார்கள். இந்த அவரை பெயரை சொல்லாவிட்டாலும் அவர் கருத்தை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ண முடியாமல் அனைவரும் வெகுண்டெழுந்து அவரை பற்றி பேசுகிறார் என்றால் அவர் வளர்ந்து விட்டார். மேலும் ஜம்பிங்கில் வளருவார், சீன மூங்கில்மார் வளருவார் என்ற அச்சம் அவர் மீது பலருக்கும் வந்துவிட்டது என்றுதான் பொருள்.
இல்லப்பா, அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு வந்து அப்ப உண்மைன்ற மாதிரி இருக்கு. அது வேண்டுமென்றே வந்து திட்டமிட்டே இதுதான் சரியான நேரம், இப்போது நம் பெரியாரை வந்து சீண்டினால்தான் வந்து நம்மளுக்கான அரசியல் களம் சாதகமாக அமையும் அப்படின்ற திட்டமிட்டே சீமான் அவர்கள் இதை செய்யறாரா? இல்ல அவங்க சொல்ற அப்ப குற்றச்சாட்டு உண்மைதானா?
ஒரு அரசியல்வாதி திட்டமிட்டு சேரல என்ன தப்பு இருக்கு?
ஒவ்வொரும் வளர்றதுக்கு தான் பார்ப்பாங்க. பெரியாருக்கு குட்டியில் எல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தான் போகும். கனிமொழி மு க ஸ்டாலினுக்கு குட்டியில ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வீரமணி மு க ஸ்டாலினுக்கு குட்டியில ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இவரு துரைமுருகன் மு க ஸ்டாலினுக்கு அந்த குட்டியில ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெரியார் சம்பந்தப்பட்ட நன்மைகள் எல்லாமே மு க ஸ்டாலினுக்கும் திமுக கழகத்துக்கும் திமுக கழக கூட்டணிக்கு போகும்போது அதிலே போய் எப்படி சீமான் போர் புரியும் என்று நினைக்கிறீர்கள்? அவர்களுக்கு வாக்கு வங்கி வரக்கூடிய ஒரு இடத்தில் எப்படி சீமான் களமாட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
இல்ல சீமான் அவர்கள்
சீமான் இதனை செய்வதன் மூலமாக 18% என்டிஏ வாக்கு வங்கியில் கூட என்டிஏ அண்ணாமலையை நம்பாமல் எடப்பாடியுடன் கூட்டணி போனால் அதில் பெரும்பகுதி சீமானுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வீகத்தில் தான் சீமான் போகிறார். ஒரு அரசியல் அரங்கத்தில் ஒருவர் ஒரு இஷ்யூஸை எடுத்து வளர்வதில் தப்பில்லை. Seeman is in politics.
இல்ல சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கும் போது இன்னொரு குற்றச்சாட்டையும் தெரிவிக்கிறாரு. அதாவது 2008க்கு பிறகு வந்து மேதகு அவர்களை சந்தித்த பிறகுதான் நான் வந்து திராவிடர்களை வந்து நான் கண்டுபிடித்தேன், அவர்கள் வந்து திருடர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இன எழுச்சி மாநாட்டுல பெரியார் அவருடைய புகைப்படத்தை தான் முதல் படமா பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
நிச்சயமாக அந்த குற்றச்சாட்டை வைப்பதற்கு சுபவீரபாண்டியனுக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு. அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலை சீமான் தான் சொல்ல வேண்டும். நான் இதில் அரசியல் விளைவுகள் என்ன என்பதைத்தான் நான் கூறுகிறேன். அரசியலில் மிகப்பெரிய சாதகம் சீமானுக்கு கிடைக்கிறது, மிகப்பெரிய வாக்கு பலம் சீமானுக்கு கிடைக்கிறது. ஒருவேளை என்டிஏ எடப்பாடியுடன் கைகோர்த்தால் என்டிஏயில் இருக்கக்கூடிய நாடார் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், முக்குலத்தோர் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், கொங்கு வேளாளர் அல்லாதார் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும், வன்னியர் அல்லாதார் வாக்குகள் சீமானை நோக்கி நகரும். இது நான் ஏசி ரூம் அனலிஸ்டாக கிணற்று தவளைகளாக இருட்டிலிருந்து கூறவில்லை. களத்திலிருந்து கள நிலவரத்தை பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர்களின் உணர்வை புரிந்து கூறுகிறேன். இது பிராமணர்கள் உட்பட சீமானுக்கு ஆதரவு வளையம் பெருகி கொண்டிருக்கிறதான் உண்மை. பல பிராமணர்களும் சீமானுக்கு ஆதரவாக இன்று பேசுகிறார்கள். நான் இதில் உள்ள அரசியல் தாக்கத்தை நான் பதிவு செய்கிறேன். ஐடியாலஜிக்குள் போகவில்லை. அது சீமானும் சுபவீரபாண்டியனும் பார்த்து கொள்ளட்டும். எத்தனையோ பிராமணர்கள், அது பெரியார் வந்து என்ன இருக்கிறான்னா பிராமணன் லாபம் வரும்னு பெரியார் சொன்னதாட்டு கூட ஒரு இதை எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. ஆமா, பெரியார் எதிர்த்ததுல சீமானுக்கு பிராமணர்கள் மத்தியில லாபம் வருது, பிராமணர்கள் ஊடகத்துல அன்னைக்கு சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, உண்மைதான், அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்ல அதனால தமிழ் தேசியம் வளர்ந்தாலும் அதற்கு அது அவர் ஆதரவு தான் அப்படின்னு.
வாக்கு சதவீதம் வளர்ந்தாதான் சீமானுக்கு மரியாதை. சீமான் இன்னைக்கு 2% ஓட்டுல இருந்தா சீமான் இவ்வளவுக்குள்ள ஸ்டாலின் பேசுவாரா, கனிமொழி பேசுவாங்களா, இல்ல ஐயா வீரமணி பேசுவாங்களா, சுபவீரபாண்டியனும் இன்னும் கொஞ்சம் பேரும் பேசிட்டு இருப்பாங்க. இந்த 3 பேரும் பேசுவாங்களா?
இல்ல இன்னும் ஒரு சிலரும் சொல்றாங்க சார், பெரியார் குறித்து வந்து இப்ப இழிவாக பேசிட்டதுனால சீமானுடைய வாக்கு அரசியல் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. உண்மையிலேயே அது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார்.
வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் என்டிஏ எடுத்த 18% வாக்கில் பாஜக தப்பான முடிவெடுத்தால் அதில் பெரும் பகுதி சீமானை நோக்கி நகரும்.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று பெருந்தலைவர் காமராஜர் கூறிய போது அவர் 35% வாக்கு பலத்திற்கு மேல் தனியாகவே இருந்தார். கோயம்புத்தூரில் வெறும் 38% வாக்குகளை காங்கிரஸ் அணி எடுத்தார்கள். 500 வாக்கில் தான் கோயம்புத்தூர் சட்டமன்றம் தோற்றது. கோயம்புத்தூர் மக்களவையில் 4 செக்மெண்ட்ல காங்கிரஸ் தான், காங்கிரஸ் கூட்டணி தான் அதிக வாக்கு எடுத்திருந்தாங்க. 1977ஆம் ஆண்டு பாரா 16% வாக்குகளும், மூப்பனார் 17.5 + 2.5 20% வாக்குகளும் எடுத்திருந்தாங்க. இந்த வாக்காளர்கள் தான் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம் என்று கூறக்கூடிய வாக்காளர்கள், காமராஜ் தலைமையில் இருந்த வாக்காளர்கள். இந்த ராஜாஜி ஆதரித்த ஒரு 3% வாக்காளர்களும், கடைசியாக ஆதரித்த அந்த வாக்காளர்களும் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம் என்ற எண்ணம் கொண்டவர்கள். ஒரு 40% வாக்காளர்கள் இவர்கள் என்றால், இந்த வாக்காளர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், இவர்கள் தான் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம் என்ற இந்த அரசியலை முன்னெடுக்கிறார்கள். அதில் 18% வாக்குகள் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று காமராஜர் ஆதரித்த ஒரு தேசிய குடும்பத்தைச் சேர்ந்த அண்ணாமலை அந்த கருத்தை 2 முறை பேசியிருக்கிறார். இப்பொழுது தமிழிசை போன்றவர்கள் எப்படியாவது யாரையாவது பிடிச்சி ஒரு எம்எல்ஏ ஆனால் போதாம் என்று செங்கோட்டையன், இது எடப்பாடி அண்ணன் பேசலாமா, ஜெயக்குமார் அண்ணன் பேசலாமான்னு ஆளா பறக்கும் தமிழிசை போன்றவர்கள், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள், தென் ப்ரொஃபசர் சீனிவாசன் போன்றவர்கள் திராவிட கட்சியான எடப்பாடியோடு கூட்டணிக்கு போனால் பெருந்தலைவர் காமராஜர் கூறிய ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்ற கருத்தின் அடிப்படையில், அண்ணாமலையின் உழைப்பின் அடிப்படையில் கிடைத்த 18% வாக்குகளில் பெரும்பகுதி சீமானை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் தெளிவாக இருக்குது. இதெல்லாம் புத்திசாலித்தனமாக புத்தி கூர்மையோடு சீமான் இந்த காய்களை நகர்த்துகிறார். இது அமீருக்கு தெரியுமா? சிந்தித்து பார்த்தால் அமீர் புரியலாம்.
இல்லையே, எல்லாரும் வந்து திராவிடத்தை வந்து எதிர்த்தால் வந்து பாசிசம் வந்துடும், திராவிடத்தை எதிர்ப்பவர்களுக்கு வந்து சங்கி முத்திரை குத்தப்படுது. இப்ப சீமான் அவர்களுக்கும் அதே முத்திரை குத்தப்பட்டது. அப்ப உண்மையிலேயே வந்து திராவிடத்தை எதிர்த்தால் வந்து பாசிசம் வந்துடும், பாசிசம் வந்துரும்னு சொல்ற விமர்சனம் வந்து உண்மையா சார்? எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது?
சங்கி முத்திரை குத்த குத்த தானே 1 புள்ளியில இருந்து 8.2க்கு வந்திருக்காரு. என்ன 16க்கு போவாரு, அவ்வளவுதானே. சங்கி முத்திரை அவரை வளர்த்து தானங்க விடுது.
இல்ல பாசிசம் இங்க வந்துரும் அப்படின்றாங்க. திராவிடத்தை எதிர்த்தா நாங்க தான் காத்திக்கிட்டு இருக்கோம் பாசிசம் வராம, எங்களை எதிர்த்துட்டா சீமான் அவர்கள் போன்றவர்கள் ஓட்டு போட்டா பாசிசம் வந்துரும் அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்றாங்க.
அந்த பிரச்சாரத்தையும் மீறி தானங்க 8 வந்திருக்காரு. 8 16ஆவும் அந்த பிரச்சாரத்தை மீறி தானங்க வரப்போகுது. வளர்ந்துட்டு தானங்க இருக்கிறாரு.
இல்ல உங்களுடைய பார்வையில வந்து திராவிடத்தை எதிர்த்தால் வந்து தமிழ் தேசியம் வளருமா, இல்ல பாசிசம் உள்ள வந்துரும் அப்படின்றது?
சீமான் திமுகவையும் அண்ணா திமுகவையும் காங்கிரஸையும் பாஜக எல்லாரையும் தான் இருக்காரு. காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள் திமுக அண்ணா திமுகன்னு தான் 8.2 எடுத்திருக்கிறாரு. எல்லாத்தையும் 4 பேரும் தான் வந்துட்டு இருக்கிறாரு. இப்பவும் 4 பேரும் அவர் தான் இருக்கிறாரு. இன்னைக்கு கூட தேர்தலில் போட்டியிடுறங்கிறதுக்காக ஈரோடு கிழக்குல அண்ணா திமுக நிக்கலங்கிறதுக்காக.
அவர் அதிமுக எதுக்கும் நிக்கல. அதிமுக ஆட்சி காலத்திலையும் இடைத்தேர்தலை மோசமா தான் நடத்துறாங்கிறத இன்னைக்கு பொங்கல் என்று சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரு அதே மாதிரி இன்னைக்கு அந்த நவோதயா பள்ளிகள்ல பொங்கலுக்கு விடுமுறைன்னு சொல்லும்போது பாஜகவை தான் எதிர்த்து பேசுறாரு. காங்கிரஸ் எப்பவும் எதிர்ப்பாருன்னு தெரியும். அவர் 4 பேரையும் எதிர்த்து தான் வளர்றாரு. திமுக அதிமுக மட்டும் எதுக்கல்ல, திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக. 2024 அவர் விழுந்துருவாருன்னு சொல்லும் போது திமுக அதிமுக எதுக்கல்ல, காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் தொங்கு சதையாட்டும் ஒட்டுண்ணியாட்டும் திமுக அதிமுக போயிட்டுன்னு சொல்லி தான் அவரு முல்லை பெரியார், கச்சைத்தீவு, காவிரி இந்த மாதிரி பற்பல இஷ்யூகளை எடுத்து அந்த இடத்துல மெயினா வச்சு அடிச்சது பாஜகவையும் காங்கிரஸும். துணை ஆளா வச்சுதான் அவரு திமுக அதிமுக ஏத்தாருன்னு சொல்லும் போது வந்து இந்த பேச்சுக்கே இடமில்லையே.
இல்ல, இப்ப தொடர்ச்சியா வந்து இஸ்லாமியர்களிடமும் கிறிஸ்தவர்களிடமும் வந்து மாற்றாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களிடம் கூட, அதாவது சீமானுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய நபர்களை கூட வந்து ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கிறாங்க. நீங்க அவர்களுக்கு வாக்களித்தால் அங்க பாஜக வந்துடும் அப்படின்றாங்க. அப்ப இவங்க ஒரு குழப்பத்துல தான் என்ன சார் இருக்காங்க? சீமானுக்கு வாக்கு அளிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்கல்ல.
ஏன்னா சீமானுக்கு வாக்களிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணதுக்காக அவங்க இருக்காங்க. சீமானுக்கு வரக்கூடிய ஓட்டை ஏதாவது சொல்லி தடுக்க தானே செய்வாங்க. அதானே அவங்க அரசியல்.
இல்ல, அந்த மக்களை வந்து குழப்பத்திலே வச்சிருக்காங்களே, உங்களுடைய பார்வையில வந்து எப்படி சார் அவர் வந்து சீமானுக்கு வாக்கு செலுத்தினதுனால வந்து பாஜக வந்துடும் அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்றாங்களே, இது எந்த அளவிற்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமானது?
தமிழ்நாடா பாஜக ஆட்சிக்கு வரதை தடுத்துட்டு 3 முறை மோடி வந்துட்டாரு, 4வது முறை வரத்தான் போறாரு. 4வது முறை தமிழ்நாடு சப்போர்ட்டோட வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. சோ தமிழ்நாட்டை மீறி தானே 3 தடவை பாஜக டெல்லியில ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
இப்போ அடுத்தபடியா வந்து இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வந்து இப்ப களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு சார். ஈரோடு இடைத்தேர்தலை வந்து சீமான் அவர்கள் வந்து களங்காண போகிறாரு. இங்க வந்து போட்டி வந்து ஏற்கனவே இருந்ததை போல ஈரோடு இடைத்தேர்தல்னாலே இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு இடைத்தேர்தல் கொண்டு போனாங்க. இந்த தடவை இடைத்தேர்தல் எப்படி சார்?
ஈரோடு இடைத்தேர்தல் 2026 சீமானுக்கு வாக்கு வங்கி உயரக்கூடிய அளவுக்கு 234 தொகுதியிலும் தமிழக மக்களை நோக்கி தன்னோட இஷ்யூஸை வந்து சீமான் ஹைலைட் பண்ணுவாரு. அது எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுக்கு பாதிக்கும். பாஜகவின் நிலைப்பாட்டை பொறுத்து அது பாஜகவிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். சீமான் ஒரு ஒற்றை தலைமையா, ஒரு துணிச்சல் மிக்க தலைமையா பெரிய அளவுல தனி ஆளா நின்று வளர்றாரு. அது வந்து 234 தொகுதியிலோட மக்கள் மத்தியிலையும் சீமானுக்கு வந்து அன்பும் ஆதரவும் அனுதாபமும் பெருகி கொண்டிருக்கிறது. சீமானை யாரை மையமா வச்சு சீமானை விமர்சித்தாலும் அது சீமானுக்கு பிளஸ் ஆகத்தான் மாறுகிறது. சீமான் விஜயகாந்த் கமல்ஹாசன் போல் செல்வாக்கான தலைவர் அல்ல. ஒரு எல்லா தேர்தலிலும் நிற்க வேண்டும், இடைத்தேர்தலில் நிற்பேன் என்ற உறுதியான நிலைப்பாட்டில் வளர்கிறார். பழைய கமல்ஹாசன் போல் விக்கிரவாண்டியை விட்டு ஓடிய விஜயின் நடவடிக்கைகளும் ஈரோடு கிழக்கிற்கு களத்திற்கு வராத விஜய் நடவடிக்கைகளும் சீமானுக்கு பெருத்த லாபத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த விஜய் சீமான் ஒப்பீடு, சீமான் மக்களின் ஒருவன், மக்களுக்கானவன், மக்களின் ஆதரவை பெற தகுதியானவன், விஜய் தகுதியற்றவர், ஒரு அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்கிறார், தன்னுடைய பாப்புலாரிட்டியை நோட்டுக்கும் சீட்டுக்கும் எடப்பாடியிடம் விற்பனை செய்வதற்காக வந்திருக்கிறாரோ என்ற எண்ண ஓட்டம் விஜய் மீது மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது சீமான் மீது உள்ள அன்பையும் ஆதரவையும் வளர்ச்சியும் மேலும் கூட்டிக் கொண்டிருக்கிறது. இப்படித்தான் கமலஹாசன் விஷயத்திலும் நடந்தது. இப்பொழுது விஜய் விஷயத்திலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கில் விஜய் நின்றிருக்க வேண்டும், நிற்காதது அவர் வியாபார அரசியலுக்காக வந்திருக்கிறார். சந்தையில் விலை போகும் மாடு போல் எடப்பாடி பழனிசாமி 8 சீட்டு 10 சீட்டு கொடுத்தால் கூட அவர் அந்த கூட்டணியில் போய்விடுவார் என்ற எண்ண ஓட்டத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கிறது. இதையெல்லாம் விஜய் தான் 26இல் தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் இன்றைய நிலை விஜய் நடவடிக்கைகள் சீமானுக்கு இமேஜை பெரிய அளவுக்கு பூஸ்ட் பண்ணியிருக்குது. எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்காததும் எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கில் நிற்காததும் சீமானுக்கு மற்றும் ஒரு பிளஸ் தான். சோ தேர்தலில் போட்டியிடுவதே சீமானுக்கு பிளஸ் தான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் போட்டியிட்டு 1.5% வாக்கு தான் எடுத்தாரு. நாங்குநேரில் போட்டியிட்டு 2% வாக்கு தான் எடுத்தாரு. ஹரிநாடாரோட சீமானுக்கு வாக்கு குறைவு என்று காலை முதல் மாலை வரை அனைத்து தொலைக்காட்சிகளிலும் அதை விமர்சனம் வைத்தார்கள். கடைசியில் என்ன ஆனது? சீமான் இப்பொழுது வந்து 8% வாக்கு பலத்தோடு நிமிர்ந்து நிற்கிறார். காரணம், எல்லா இடைத்தேர்தலும் நிற்கிறது, 234 தொகுதியில் நிற்கிறது. இதுதான் சீமானின் பலம். அந்த இடத்துக்குள்ள அரசியல் தெரியாமல் கூட்டணி ஆட்சி என்று விஜயை பேச வைத்து விட்டு, கட்சி ஆரம்பித்து விட்டு லெட்டர் பேடாகவே விஜயை வைத்துக் கொண்டு இடைத்தேர்தல் போட்டியிடாதது விஜய் சீமான் கம்பேரிசன் மீண்டும் பெரிய ஒரு வளர்ச்சியின் தாக்கத்தை சீமானுக்கு கொடுக்கும் அளவுக்கு இந்த விஜய் ஃபேக்டர் வந்து சீமானுக்கு பாசிட்டிவாக வேலை செய்கிறது. பலரும் அது நெகட்டிவாக வேலை செய்யும் என்று சீமான் மீது உள்ள தங்கள் நெகட்டிவ், தங்கள் காழ்ப்புணர்ச்சி, தங்கள் வன்மம், இதை வந்து
இல்ல இப்ப நேரடி போட்டியாக இருக்குமா சார்? அப்ப இந்த முறை வந்து திமுகவுக்கும் என்டிகேவுக்கும் வந்து நேரடி போட்டி ஈரோடு இடைத்தேர்தல்னு சொல்லலாமா? மற்ற கட்சிகள்லாம் வந்து முனைப்பு காட்டல, இவங்க நேரடி போட்டியா இருக்கும், இருமுனை போட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா சார்? அது இப்ப அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து அவங்களுக்கு கேட்ட சின்னம் வந்து வழங்கப்படலை அப்படின்னு இருக்காங்க, புலி சின்னமும் வழங்கப்படலை அப்படின்னு இருக்காங்க.
இப்பொழுது இருமுனை போட்டி தான்.
இப்ப இந்த தடவை எந்த மாதிரியான சின்னங்கள் வந்து அவங்களுக்கு வழங்கப்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது சார்?
ஏற்கனவே போட்டியிட்ட விவசாய சின்னம் வழங்கப்படும் என்பதை நாம் தமிழர் சீமானே இன்று பொங்கல் என்று அறிவித்திருக்கிறார். நான் வரும்போது அந்த பேட்டியில் கேட்டேன். நாம் தமிழரை பொறுத்தவரை சின்ன ஒரு பிரச்சனையே இல்லை. அவர் கொள்கை ரீதியாக நாங்கள் விவசாயிக்கானவர்கள் என்று ஹைலைட் பண்ண வேண்டும் என்பதற்காக விவசாய சின்னத்தை விரும்புகிறார். என்னை பொறுத்தவரையிலே நாம் தமிழருக்கு கொள்ளக்கூடிய ஓட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் சீமான் தலைமைக்கு கொள்ளக்கூடிய ஓட்டு, அவ்வளவுதான்.
சின்னம் வந்து ஒரு பொருட்டு இல்லை. எப்போதும் போல எந்த சின்னம் கொடுத்தாலும் இந்த இடைத்தேர்தலையும் அவர் வந்து
ஒன்றும் பொருட்டு இல்லை. அவரு மக்களை சந்திக்கும் போது சின்னத்தை மையமாக வைத்து ஒரு 5 நிமிடம் உரையாற்ற வேண்டும் என்று கருதுகிறார். அதற்கு ஏதுவாக விவசாய சின்னம் அவருக்கு துணை புரிகிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டியளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.